வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பட்டணம்ல தாங்க. நீங்க கோயம்புத்தூர் பட்டணம்ல வீடு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீட்டை பார்க்கலாம் மக்களே. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. ஸோ ஒன்று இல்லைங்க, ரெண்டு இல்லைங்க, முழுசா நமக்கு 3 வீடு வந்து இன்னைக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஆனால் ஆல்ரெடி 2 வீடு வந்து புக் ஆயிருச்சு மக்களே. இன்னும் ஒரு வீடு தான் நமக்கு பேலன்ஸ் இருக்கு. இந்த வீட்டோட ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 900 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. ஸோ வீட்டோட சென்ட் கணக்கு பார்த்தீங்கன்னா 2.5 சென்ட்டில் கிழக்க பார்த்து சூப்பராக கட்டியிருக்காங்க மக்களே. கீழேயே 2 பெட்ரூம், ஹால், கிச்சன் வந்துடும். 45 லட்ச ரூபாய்க்கு கீழே வீடு தேடிட்டு இருக்கீங்க கோவை பட்டணத்தில் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடு உங்களுக்கு சூட் ஆகும் மக்களே. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனே நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, வேற லெவலில் சூப்பராக எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல கிராண்ட் எலிவேஷனோட உங்களுக்கு கீழே 2 பெட்ரூம் வந்துடும். ஸோ ஃப்யூச்சரில் இன்கேஸ் நீங்கள் இன்கம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலேயும் நீங்கள் தாராளமாக மறுபடியும் வந்துட்டு இன்னும் ஒரு 2 பெட்ரூம் ஹால் கிச்சனோட நீங்கள் தாராளமாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு பெரிய ஸ்பேஸாகவே கொடுத்துருக்காங்க மக்களே. அது மட்டும் இல்லாமல் பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. ஏன் அப்படின்னா இப்போ நான் காமிச்சிட்டு இருக்க பாருங்க, அந்த இடத்துல தான் வந்து பஸ் ஸ்டாண்ட் அமைஞ்சிருக்கு. ஸோ பஸ் விட்டு இறங்கணும் அப்படின்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீட்டுக்கு வந்து சேர்ந்துடலாம். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் வீடு தேடிட்டு இருக்கீங்க பட்டணத்தில் அப்படின்னா தாராளமாக எங்களை ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணலாம். டைரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்கள். வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா பெஸ்ட் ரேட்டில் நாங்கள் முடிச்சு தரோம். நன்றி, வணக்கம். இதோ மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய் மக்களே.